இன்னைக்கு ப்ரொடக்ஷன்ல இருக்கிற படங்கள்ல டயலாக் போர்ஷன் எழுதுறாங்கல்ல, அவங்க என்ன லாங்குவேஜ் எழுதுறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
பாஸ், நான் வந்து நீங்க எதுனா அதுல எழுதுங்க, எழுதாம போங்க, அது எனக்கு ப்ராப்ளம் இல்ல. நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் வெற்றிமாறன்ட்ட எடுத்துட்டு போகணும், தங்கிலீஷ்ல அடிச்சு எடுத்துட்டு போவீங்களான்னு கேக்குறேன். நம்ம எல்லாத்தையும் லிஸ்ட் வச்சுப்போம். மிஷ்கின், வெற்றிமாறன், ராம், மாரி செல்வராஜ், ரஞ்சித்.
எனக்கும் தெரியல.
இந்த மாதிரி இயக்குநர்களிடம் ஒரு கதையை நீங்கள் கொண்டு போகிற போது
படம் டயலாக் எதுல எழுதுறாங்க? தங்கிலீஷ்ல பேசுறது தங்கிலீஷ்ல எழுதுறாங்க, அவ்வளவுதான்.
தப்புதான், அசிங்கம் அது.
முழுசா தமிழ்ல எழுதி அனுப்புனாலும் அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க.
யாரு? ஏன் தமிழை இங்கிலீஷ்ல டைப் பண்றீங்கிறதா எனக்கு புரியல.
ஏன்னா அதுதான்
இது நீ அது பூமர்னா இது மக்கள் இல்லையா? பார்க்கலே தெரியுது இந்த பக்கம் தான் தங்கிலீஷ் எழுதுறவங்கன்ட்டு. இந்த பக்கத்துல எல்லாம் அதை இவன் முற்றிலுமாக எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா? என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கூட நீங்கள் தங்கிலீஷில் எழுதுகிறீர்கள்? ஒரு போர்டு இருக்குமாப்பா?
இந்தாங்க ஐடியா.
தங்கிலீஷ்ல வந்து கவிதை எழுது.
தங்கிலீஷ்ல கவிதை எழுதுறீங்களா?
ஆமா சார்.
என்ன?
தமிழ்ல பாத்தீங்கன்னா ரா எங்க போடணும், சின்ன ரா வருமா பெரிய ரா வருமா பெரிய லா வருமா அப்படின்றது தெரியாது.
தெரியாதா? தெரியும் வேண்டாம், தெரியும்.
ஒரு கவிதை எழுதுங்க தங்கிலீஷில் ஒரு கவிதை.
ஹேய், எர்ரா பேப்பரையும் பேனாவையும் எழுதிக்கடா.
ஏன் தமிழ் எழுத வேண்டியது தானே?
அதுதான் சொல்லியிருந்தேன் இல்லையா சார், எந்த இடத்துல ரா சின்ன ரா வரணும், எந்த இடத்துல பெரிய ரா வரணும், தப்பா எழுதிடுவோம்.
இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒரு கவிதை எழுதுறதுக்கு ஒரு எஃபர்ட் போடுறீங்கல்ல?
ஆமா சார்.
அப்ப அதை கத்துக்கணும் தானே?
ஆமா.
ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்து தமிழில் யோசிப்பேன், எழுத தெரியாது. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு இமெயில் எழுதும், லைக் லெட்டர் எழுதும் போது கூட எனக்கு வந்து அது எல்லாமே ஒரு அந்த ஃபீலிங் எல்லாமே எனக்கு தமிழில் தெரியும். ஆனால் தமிழ் வார்த்தையில் எழுத தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன், அது இங்கிலீஷில் அப்படியே எழுதுவேன். தமிழ் அந்த தமிழே அப்படி இங்கிலீஷில் எழுதுவேன்.
வாங்க எழுதுங்க.
ஏண்டா கூப்பிடுறானே, போகலாமா?
ஆக்சுவலா அவர் காதல் கவிதை எழுதுங்கன்னா இப்போ ஒரு கடிதம் அந்த பொண்ணுக்கு எழுதியிருக்காப்ல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகே, நீங்க வந்து படிங்க.
காதலி எப்படி இருக்க?
எப்படி இருக்க? காதல் தான் கவுந்துச்சுன்னு பார்த்தா அதை பத்தி எழுதுன கடிதமே கவுந்துருச்சே.
உனக்கெல்லாம் காமெடியா இருக்கு, என்னோட காதல் உனக்கு காமெடி.
படிக்கட்டுமா சார்?
ஆ இருங்க, பொறுமையா படிங்க.
என் காதலி எப்படி இருக்க?
நான் நல்லா இல்ல.
பார்த்து ரொம்ப நாளாச்சு, என் இதயம் துடிக்குது, உன்னை எப்போ வந்து பார்க்க முடியும்?
பார்த்துட்டு மட்டும்தான் போவியா? ஏன் வேற என்ன எதிர்பார்க்கற?
உனக்கு எல்லாமே விளக்கமா சொல்லணும்.
அதான் தெளிவா படிக்கிறீங்களே, அது இமோஷனோட. என் காதலி சாதாரணமா கூட நீங்க படிக்கல, என் இதயம் துடிக்குது. இப்ப நீங்க ஹிந்தி படிச்சீங்க, பிரெஞ்சு படிச்சீங்க, இப்ப ஹிந்தி எழுதுவீங்களா? சரி, இப்ப ஹிந்தியில சொல்லுங்க.
ஹிந்திலையா?
ஆ.
ஒருவேளை நீங்க தமிழ்லே எழுதி அதை ஒரு பொயட்டிக்கா சொல்லியிருந்தோம்னா அந்த காதல் கைகூடி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா.
உங்க லைஃப்ல எவ்வளவு ப்ராப்ளம் பாருங்க. ஹிந்தி படிச்சிருக்கீங்க, ஆனா அர்த்தம் தெரியாது.
சத்தியமா தெரியாது சார்.
தமிழ்ல சிந்திப்பீங்க, ஆனா எழுத தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாது.
இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, ஆனா அந்த எழுத்தை வச்சு தமிழை தான் எழுதுவீங்க.
ஆனா நான் ஒருத்தவங்க கிட்ட பேசுறப்போ அதை டைப் பண்ணி அனுப்புனாலோ இல்ல முழுசா தமிழ்ல எழுதி அனுப்புனாலோ அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க.
யாரு?
யாரா சொன்னது?
எல்லாருமே தான். என் கூட வேலை செய்யறவங்க எஸ்பெஷலி. தமிழ் எழுத்து வச்சு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பூமர்னு ரிப்ளை பண்ணுவாங்க.
Boomer boomer uncle, come on come on uncle.
யாரு?
ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன கிட்ட கொடுத்துற நீ?
இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா வரும், இங்கிலீஷில் அஃபிஷியலாக கம்யூனிகேட் பண்ணலாம், பண்ண மாட்டேங்கிறீங்க. தமிழும் நல்லா வரும், சரி தமிழ் அழகாக கம்யூனிகேட் பண்ணலாம், அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
மாறாக ஏன் தமிழை இங்கிலீஷில் டைப் பண்றீங்கிறதா எனக்கு புரியல. அது பூமர்னா இது மக்கு இல்லையா?
இல்ல சார், நடைமுறைக்கு அதுதான் பிராக்டிக்கல் ரியாலிட்டி ஆயிடுச்சு. சோ டைம்ஸுக்கு தகுந்த மாதிரி நானும் என்ன நானே அடாப்ட் பண்ணிக்கிட்டேன்.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
இப்போ எனக்கு என்ன புரியல, நீங்க எப்படி பூமர்னு ஜெனரலைஸ் பண்ண பாக்குறீங்கன்னு புரியல. ஒரு ஆளுமையான அல்லது ஒரு நல்லா படித்த பெண் தமிழ்ல ஒரு வார்த்தையை சொல்றப்போ அது இன்னும் கம்பீரமா தானே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு பூமரா நம்மள நினைப்பாங்கங்கிற கன்ஃபியூஷனுக்கு வர வேண்டாம்னு சொல்றேன். யா,
இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா?
அது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து ரியலிஸ்டிக்கா அவங்க பேசுறது அப்படியே தங்கிலீஷ்ல எழுதுறோம்.
அப்படியே எழுதுறதா அது அப்படியே தமிழ் எழுதுனா என்ன?
அது அனாவசியம்.
இப்போ டிவி பார்க்கிறேன்னா டிவியே டிவின்னு எழுதிக்கோ, பார்க்கிறேன்னா பார்க்கிறேன்னு எழுதிக்க வேண்டியதானே.
இப்போ
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படிதானே பேசுறாங்க. இன்னைக்கு பேசுற மொழி இதுதானே, எந்த மொழியில பேசுறாங்களோ அப்படியே எழுதுறோம்.
சபாஸ் மாமா சபாஸ்.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
ருக்கோ ஜரா சபர் கரோ.
ப்ரொடக்ஷன்ல இருக்கிற படங்கள்ல டயலாக் போர்ஷன் அவங்க என்ன லாங்குவேஜ் எழுதுறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
பாஸ், நான் வந்து நீங்க எதுனா அதுல வந்து எழுதுங்க, எழுதாம போங்க, அது எனக்கு ப்ராப்ளம் இல்ல. ஓகே, இப்போ இன்னும் சொல்ல போனா ஒரு ஜெனரேஷனுக்கு இந்த கூட்டு எழுத்தே வராது. இப்போ நான் தமிழை எவ்வளவு வேகமா எழுதுறேன், இங்கிலீஷ் எவ்வளவு வேகமா எழுதுறேனோ, என் ஜெனரேஷனுக்கு தமிழே வேகமா எழுத முடியும்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஏன்னா எல்லா காலகட்டத்திலையும் எல்லாம் என்ன பிரதிபலிப்பு, இது பிரதிபலிப்பே இல்லையே. இப்ப வெற்றிமாறன் கிட்ட ஒரு ஸ்கிரிப்டா தங்கிலீஷ்ல அடிச்சு பவுன் ஸ்கிரிப்ட் கொண்டு போய் கொடுக்க முடியுமா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நம்ம எல்லாத்தையும் லிஸ்ட் வச்சுப்போம். மிஷ்கின், வெற்றிமாறன், ராம், மாரி செல்வராஜ், ரஞ்சித்.
எனக்கும் தெரியல.
அப்புறம் என்ன நீங்க வந்த
நீங்க சொல்ற பத்து உதாரணத்துக்கு இங்க பத்து உதாரணம் பதினஞ்சு உதாரணமே இருக்கு. ஆக்சுவலா
இருக்கட்டும்பா.
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு,
நீ திருந்தலையா?
இல்ல, இது எனக்குமே வந்து இதுதான் சரி, இதுதான் சிறந்தது, இதுதான் அந்த ஜோனுக்கே நான் போல.
நிறைய லாங்குவேஜஸ்க்கு ரிட்டன் இல்ல, இங்கிலீஷ்ல தான் அவங்க என்ன பேசுறாங்களோ இங்கிலீஷ்ல தான் எழுதுவாங்க. அந்த மாதிரி தமிழ் ஆயிடாதா?
நீங்க சொல்றது புரியுது, எனக்கு கம்ப்ளீட்டா புரியுது.
மனசே ப்ளீஸ் ரிலாக்ஸ், சரியா?
நான் மொழின்னு சொல்லவே இல்லை, நான் சொன்னது பேச்சு மொழி.
நீ எப்பவுமே இப்படி லூஸ் மாதிரி பேசுவியா இல்ல இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷனா?
மொழினா என்ன?
மொழினா கண்டிப்பா வந்து ஒரு ஃபாண்ட் இருக்கணும். எழுத, படிக்க, பேச.
இல்ல ஃபாண்ட் இல்ல, ஸ்கிரிப்ட் குழப்பிக்கிறீங்க, அதான் பிரச்சனை இப்போ.
தம்பி சும்மா மாத்தி மாத்தி குறுக்கு குறுக்க கேள்வி கேட்டுக்கிற, எப்படி பதில் சொல்றது? கொடுத்த ஆறுல கரெக்டா கேள்வி கேட்டதுல பதில் சொல்ல முடியும்.
ஒரு ஸ்கிரிப்டை நீங்க ஃபாண்டா திங்க் பண்ணிட்டீங்கன்னாவே மொழியை ரொம்ப சாதாரண விஷயமா தானே பாப்பீங்க.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க?
கவிதையை தங்கிலீஷ்ல எழுதுறது வந்து ரொம்ப கோவப்படுத்துச்சுன்னு சொல்லலாம். என் மனசுல இருக்கிறத வெளியே எடுத்து சொல்றது தானே
ஆமா, அப்படியே சும்மா சொல்லிட்டு போயிடலாமே, எதுக்கு அவ்வளவு வார்த்தைகளை தேடி தேடி கொட்டணும்? கைகள் இடைகளில் நெளிகையில் இடைவெளி குறைகையில் எரியும் விளக்கு சிரித்து கண்கள் மூடும். என்ன
எனக்கு இன்னொன்னு கையிலேயே இருக்கே.
என்னடா இது?
இன்னொன்னு கையிலேயே இருக்கே.
இப்ப நான் ஒரு இங்கிலீஷ் டீச்சர். இது எங்க பிரச்சனை ஆகுது அப்படின்னா, செமஸ்டர் எக்ஸாம்ல அவங்க வந்து அப்படியே அதை தங்கிலீஷ்ல எழுதுறாங்க.
பரீட்சைங்கிறதே படிச்சுட்டு எழுதுறது தானே சார்? ஆமா, அதான் சார் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல அந்த சைடு சுத்தி இருக்கிறவங்களுக்காக தங்கிலீஷ்ல எழுதுறோம், சுத்தி இருக்கிறவங்களுக்கு புரியறதுக்காக தங்கிலீஷ்ல எழுதுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு ஜெனரேஷனே தமிழ் படிக்க தெரியாத ஜெனரேஷன், அதனாலதான் நான் தங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அந்த நிலைமையை நோக்கி தான் போயிட்டு.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
பொதுவா எழுதுறதே குறைஞ்சிருச்சு சார், டைப்பிங் தான் ஜாஸ்தி இருக்கு.
ஏன் ஒரு தமிழ் கீபோர்டுக்கு ஒரு எஃபர்ட் போடக்கூடாதுன்னு கேக்குறாங்க. சார் ட்ரை தானேன்னு கேக்குறாங்க.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
ஒரு விஷயத்தை நேரடியா தெளிவா புரியும்படியா சொன்ன மாதிரி இதுல தம்பி கவிஞருமே அதுல கொஞ்சம் இருந்தாப்ல. நல்ல மொழி ஆளுமை இருக்கணும்ல. அப்ப தங்கிலீஷ்னு போயிட்டீங்கன்னா உங்க மொழி ஆளுமை போயிரும்ல.
தன்னோட அடையாளத்தை மறந்த ஒருத்தன் தான் மட்டும் இல்லாம தன்னுடைய சந்ததியை அடிமையாக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஃபாதர்,
நீ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ற மாதிரி இருக்கு. தமிழ் ஃபுல்லா எழுது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றனால அதை நான் வெறுத்துருவேனோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தமிழ்நாட்டுல தமிழ் பேசாம இங்க பாகிஸ்தான்ல போயா பேசுவாங்க?
தமிழ்ல எழுதுமா, ஃபுல்லா எழுதுமான்னு என்னைய ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு தமிழ.
முதல் மூத்த மொழி தமிழ். நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன் தான்.